நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, today serial review for Gowri. Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரையும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு துர்காவை பிடிக்குமா, இல்லை கௌரியை பிடிக்குமா, இல்லை சத்யா டாக்டர் பிடிக்குமா, இல்லை அசோக்கை பிடிக்குமான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட ஜமீன் ஆவடையப்பன் ஒரே குழப்பத்தில் இருக்கிறாரு. துர்கா யார், இப்போ வந்திருக்கிறது யார், நம்ம சாவடிச்ச துர்கா யார் அப்படிங்கிற கன்ஃபியூஷனில் சுற்றிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்தா நம்மளோட காவேரியும் அகிலாவும் என்ன விஷயம்னு சொல்லிட்டு அர்ஜுன் கிட்ட கேட்குறாங்க. நீங்கள் அமைதியாக இருங்க, எதுவும் இப்போதைக்கு கேட்டுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட அர்ஜுன் சொல்லிட்டு இருக்கிறாரு. அவரே ரிலாக்ஸ் ஆகி வருவார் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இருந்தாலுமே நம்மளோட அகிலாவும் காவேரியும் ஒரே கன்ஃபியூஷன் ஆகிறாங்க. என்ன பிரச்சனை, எங்களுக்கெல்லாம் கவலை இருக்காதா ஒரு கன்ஃபியூஷனில் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருந்தாலும் மொத்த குடும்பமும் ஒரு ரூமுக்குள்ளே போயிட்டு எல்லாம் கலந்து ஆலோசிக்கும் போது நம்மளோட ஜமீன் ஆவடி அப்படின்னு ஒரு விஷயத்தை மென்ஷன் பண்ணுறாரு. நம்ம துர்காவை கொன்னுட்டோம், அப்போ இங்கே வந்திருக்கிறது யார்? ஒன்றா அவட்டியாக இருக்கணும், இல்லை செத்தா ஆவி வந்து யாராச்சும் உடம்புல தந்துருக்கும். ஆனால் இவ வந்து துர்கா மாதிரி ஒரு அச்சசலாக இருக்கிறாளே, இவளை யார் கொண்டு வந்திருக்கிறாங்க, இவளுக்கு பின்னாடி யார் இருக்கிறதுன்னு பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ நம்மளோட வீணாக போன வீணாவுக்கு உள்ளுக்குள்ளே ஒரே பயமாக இருக்குது, நம்ம தான் கடப்பா கணக்காக கொண்டு வந்தோம், நம்ம மாட்டிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் பயந்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் கண்டிப்பாக வீணாவுக்கு இது உண்மையை சொன்னாங்கன்னா ஜமீன் குடும்பத்துலேருந்து தப்பிச்சுக்குவாங்க. ஆனால் வந்து உண்மையை சொல்ல மாட்டாங்க, இப்படியே தான் கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.